தமிழகத்தில் ஆறு மாவட்டங்களில் பல்வேறு சாலை விரிவாக்க பணிகளுக்காக எண்பத்து ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அறிவித்துள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நௌஷாத் வழங்க கேட்கலாம். நௌஷாத், வணக்கம். தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்களுக்கு சாலை விரிவாக்க பணிகளுக்காக மத்திய அரசு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது?
வணக்கம் சங்கரேஸ்வரி. தமிழகத்தில் ஆறு மாவட்டங்களில் பல்வேறு சாலை விரிவாக்க பணிகளுக்காக எண்பத்தஞ்சு கோடி ஒதுக்கீடு செய்திருப்பதாக ஒன்றிய நிதி அமைச்சர் ஒன்றிய நிதி தகவல் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாடு முழுக்க சாலை உள்கட்டமைப்பு மேம்படுத்த தொடர்ச்சியாக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே மாநிலம் முழுக்க மதுரை, திருச்சி, ஈரோடு, திருப்பூர் என மொத்தம் ஆறு மாவட்டங்களில் பல்வேறு சாலை விரிவாக்க பணிகளுக்காக மத்திய அரசு எண்பத்தஞ்சு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும், இந்தியாவை பொறுத்தவரை சாலை உள்கட்டமைப்பு ரொம்பவே முக்கியமானதாக இருக்கிறது. பொதுமக்கள் ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு செல்ல மட்டுமின்றி சரக்கு எடுத்து செல்லவும் சாலை உட்கட்டமைப்பு உட்கட்டமைப்பு தான் முக்கிய பங்கு வகிக்கிறது. குறைந்த செலவில் சரக்குகளை எடுத்து செல்ல சாலை உட்கட்டமைப்பு என்பது முக்கியமானதாக ஒன்றாக இருக்கிறது. இதன் காரணமாக ஒன்றிய மாநில ஒன்றிய மாநில அரசுகளை குறிப்பாக சாலை மேம்படுத்த தொடர்ச்சியாக நிதி ஒதுக்கீடு செய்து வருகிறது. இதற்கிடையே இப்போ தமிழகம் முழுக்க பல்வேறு மாவட்டங்களில் சாலை மேம்படுத்த மத்திய அரசு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. மதுரை, திருச்சி, ஈரோடு உட்பட ஆறு மாவட்டங்களில் பல்வேறு சாலை திட்டங்களை மேம்படுத்த எண்பத்தஞ்சு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும், இது மத்திய சாலை உள்கட்டமைப்பு நிதியின் கீழ் இதற்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவித்திருக்கிறார். மேலும் தமிழ்நாட்டில் சாலை போக்குவரத்தை மேம்படுத்தி பொருளாதார செயல்பாடுகளை அதிகரிக்க உதவும் எனவும், இது தொடர்பாக சாலை போக்குவரத்து நிதியின் கட்கரி தனது எக்ஸ் தலை பக்கத்தில் அறிவிப்பு வெளியிட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் அதாவது நெடுஞ்சாலை இருபதை பிரிக்க பிரிக்கப்பட்ட இரு வழிப்பாதையாக மாற்றவும், மழை வடிகால் மற்றும் டூ பாயிண்ட் நைன் கிலோமீட்டருக்கு உயர்மட்ட பாலம் உட்பட விரிவுபடுத்தவும் பணிகளுக்காக முப்பத்தாறு புள்ளி நாற்பத்தஞ்சு கோடி ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது எனவும், திருப்பூர் மாவட்டத்தில் மேட்டுக்கடை மூத்தம்பாளையம் சாலை விரிவுபடுத்தி அங்குள்ள திருப்பத்தை மேம்படுத்தி நாலு புள்ளி இரண்டு கிலோமீட்டர் தடுப்புச் சுவர் கட்டுவது உட்பட புனரமைப்பு பணிகளை மேற்கொள்ள ஆறு புள்ளி எண்பத்தி நாலு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது எனவும், மதுரை மாவட்டத்தில் மாநில நெடுஞ்சாலை நூத்தி ஐம்பத்தி நாலை அகலப்படுத்தவும் பலப்படுத்தவும் ஆறு கிலோமீட்டர் தொலைவுக்கு பாதுகாப்பு மற்றும் வடிகால் பணிகள் மண்டல சாலை உள்கட்டமைப்பு பணிகளை மேற்கொள்ள பதினெட்டு புள்ளி இருபத்தி ஒன்பது கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதும், தஞ்சாவூர் மற்றும் திருச்சி மாவட்டங்களில் ஒன்பது புள்ளி நான்கு கிலோமீட்டர் தொலைவை இணைப்பு மேம்படுத்தும் வகையில் மேலத்தூர் பத்தராம்பேட்டை சாலையை இருந்து இருவழியாக இடைநிலை வரை இடைநிலை இருவழி பாதையாகவும் விரிவுபடுத்த இருபது புள்ளி ஐம்பது கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என இந்த அறிக்கையில் வெளியிட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கலாம். இருந்த போதிலும் தமிழ்நாடு தமிழ்நாட்டில் குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதியை பொறுத்த வரைக்கும் சாலை மார்க்கமாக செல்லக்கூடிய பணி என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் மத்திய அரசு இந்த சாலை மார்க்கத்தை விரிவு செய்வதற்காக இந்த நிதி ஒதுக்கி இருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. சங்கரேஸ்வரி.
நௌஷாத், நிதி ஒதுக்கீடு தொடர்பாக நிதின் கட்கரி எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்ட தகவல் என்ன?
அது மிக முக்கியமாக அதாவது தெரிவிப்பது என்னவென்றால், தமிழ்நாட்டில் உள்ள பல மாவட்டங்களில் இந்த நிதி ஒதுக்கி ஒதுக்கீடு இல்லாமல் ஒவ்வொரு மாவட்டத்தில் கூடிய இடைவெளிகள் கிலோமீட்டருக்கு ஏற்றாற்போல் மாவட்டம் விட்டு மாவட்டம் மற்றும் ஊர் விட்டு ஊர் என்ற அடிப்படையில் அதற்கான நிதியை ஒதுக்கி இருப்பது மிக முக்கியம். அது மட்டும் மழை வடிகால் வாரியாக மட்டும் கிடையாது, அதுக்கு மேலாக உயர்மட்ட பாலம் அமைப்பது தொடர்பு அமைப்பதிலும் இதற்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், அதாவது கால்வாய் புனரமைப்பு மற்றும் தடுப்புச் சுவர் கட்டுதல் என பாதுகாப்பாக போக்குவரத்தை உறுதி செய்ய ஐந்து புள்ளி எட்டு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது எனவும், மத்திய சாலை உள்கட்டமைப்பு நிதியின் கீழ் இதற்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இது அங்குள்ள உள்ளூர் பொருளாதார செயல்பாடுகளை கணிசமாக அதிகரிக்கும் எனவும், போக்குவரத்து திறனை மேம்படுத்தும், பயண நேரத்தை குறைக்கும், சாலை பாதுகாப்பை மேம்படுத்தும், மேலும் தமிழ்நாடு மாநிலம் முழுவதும் சமூக பொருளாதார வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை உருவாக்கும் எனவே அவர் அமைச்சர் பதிவிட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தமிழகத்துக்கு நிதி ஒதுக்கவில்லை என்ற ஒரு கேள்வி இருந்தாலும் கூட சாலையை மேம்படுத்த, பொருளாதாரத்தை மேம்படுத்த இந்த நிதியை ஒதுக்கி இருப்பது என்பது ஒரு மிகுந்த மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுது. வளர்ச்சிக்கான வழிவகுக்கும் என்பது மிக இந்த திட்டத்தின் நோக்கமாக இருப்பதாக மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்திருக்கிறார். சங்கரேஸ்வரி.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நௌஷாத்.